எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளே போற்றி. ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே போற்றி. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றென்று எதம் பலவும் தரும். பற்றுக்களை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். மகாகவி பாரதியின் நூல் வெளியீட்டு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆற்றிய உரையின் இரண்டாவது பகுதியை இன்று நாம் காண்போம். நமது கலாச்சாரத்தில் சொற்கள் வெறும் வெளிப்பாட்டு சாதனம் அல்ல. சப்த பிரம்மா, தெய்வீக வார்த்தை பற்றி பேசும் மற்றும் அவர்களின் எல்லையற்ற சக்தியை ஒப்புக்கொள்ளும் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக நாம் இருக்கின்றோம். ஆக ஞானிகள் மற்றும் அறிஞர்களின் வார்த்தைகள் அவர்களின் எண்ணங்கள் மட்டுமல்ல, அவை அவர்களின் சிந்தனை, அனுபவம் மற்றும் பக்தியின் சாரம். இத்தகைய அசாதாரணமான ஆத்மாக்களின் ஞானத்தை எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பது நமது கடமையாகும். அத்தகைய தொகுப்பின் முக்கியத்துவம் இன்று நம் மரபில் இருப்பது போலவே நவீன சூழலிலும் பொருத்தமானது. உதாரணமாக, வியாசர் எழுதியதாக கூறப்படும் பல படைப்புகள் புராணங்களில் முறையாக தொகுக்கப்பட்டதால் இன்றும் நமக்கு கிடைக்கின்றன. அதேபோல் சுவாமி விவேகானந்தரின் முழுமையான படைப்புகள், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் எழுத்துக்கள் மற்றும் உரைகள் மற்றும் தீன்தயாள் உபாத்யாயா சம்பூர்ண வாக்மயா போன்ற நவீன தொகுப்புகள் சமூகத்திற்கும் கல்வித்துறைக்கும் விலை மதிப்பற்றவை என்பதை நிரூபித்துள்ளன. திருக்குறளை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கும் முயற்சிகளும் நடந்து வருகின்றன. கடந்த வருடம் பப்புவா நியூ கினியாவில் திருக்குறளின் டோக் பிசின் மொழிபெயர்ப்பை வெளியிடும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதற்கு முன்னரே திருக்குறளின் குஜராத்தி மொழிபெயர்ப்பை லோக் கல்யாண் மார்க்கில் வெளியிட்டிருந்தேன். நண்பர்களே, நமது அரசு கடமை உணர்வோடு பாரதியாரின் பெருமைகளை மக்களிடம் கொண்டு செல்ல பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. 2020இல் கொரோனா பெருந்தொற்றால் உலகமே பாதிக்கப்பட்டது. ஆனால் நாம் அந்த காலகட்டத்திலும் சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடினோம்.
நானும் சர்வதேச பாரதியார் விழாவில் பங்கேற்றேன். நமது நாட்டில் உள்ள செங்கோட்டையாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நான் தொடர்ந்து பாரதியாரின் தொலைநோக்கு சிந்தனைகளை உலக மேடையில் எடுத்து உரைத்துள்ளேன். இப்போது கூட சீனி விஸ்வநாதன் அவர்கள் பாராட்டினார். உலகில் நான் எங்கு சென்றாலும் பாரதியை பற்றி பேசுவதை அவர் பாராட்டினார். எனக்கும் பாரதியாருக்கும் இடையே ஒரு உயிர் பிணைப்பு இருக்கிறது, ஆத்மார்த்த இணைப்பு இருக்கிறது, காசியும் இருக்கிறது. நமது காசி நகரோடு அவர் கொண்டுள்ள உறவு, காசியில் அவர் இருந்த காலங்கள், இதெல்லாம் பாரம்பரிய காசியின் ஒரு அங்கமாகிவிட்டது. அவர் ஞானம் பெற வேண்டி காசிக்கு வந்தார், அங்கேயே தங்கிவிட்டார். அவர் குடும்பத்தில் உள்ள பலர் இன்றும் காசியில் வசிக்கிறார்கள். அவர்களை நான் சந்தித்தது எனக்கு கிடைத்த பாக்கியம். ஒன்று சொல்வார்கள், பாரதியாருக்கு பெரிய மீசை வைக்கும் எண்ணமும் காசியில்தான் வந்தது என்று. பாரதியார் தனது பல பாடல்களை காசியில்தான் எழுதினார். எனவே பாரதியாரின் நூல் தொகுப்பு வெளியீட்டை காசி பாராளுமன்ற உறுப்பினராகவும் மனதார நான் வரவேற்கின்றேன், மகிழ்ச்சி கொள்கின்றேன். இது நமது அரசுக்கு கிடைத்த பெருமை. நாம் மகாகவி பாரதியார் பெயரில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைத்தது அவருக்கு பெருமை சேர்த்துள்ளோம். இதன் அடுத்த பகுதியை நாளை காண்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.